ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம எனக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தேன். சரி எங்கேயாவது போகலாம் அப்படின்ட்டு அப்போ தான் வர்ற வழியில் பார்த்தா ஒரு அண்ணன் வந்து தூண்டில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அண்ணன் மட்டும் இல்லை, ரெண்டு பேர். ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இறங்கி நடந்து வந்துருந்தார். என்னடா அங்கிட்டிருந்து நடந்து வந்துருக்காருன்னு பார்த்தா, சரி மீன் பிடிக்க ஓரமாக கரை ஏற ஆரம்பிச்சிட்டாப்புல. சரி ஓகே, இங்கே ஒரு அண்ணன் நின்றுக்கிருந்தாப்புல. அண்ணன்ட்ட என்னென்னு பார்த்தாப்புல நம்மளை சுற்றி முற்றி, என்னடா பண்ணுறியாவே ஃபோனை தூக்கிட்டு வீடியோ எடுக்க போகிறானா, சரா தம்பி எர்றா எர்றா அப்படின்னாப்புல. சரிங்கண்ணேன்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும்போது பார்த்தா ஒரு மீன் கூட வரலங்க. ரொம்ப வருத்தமாக போச்சு. அண்ணன்னு சொன்னாப்புலங்க, வாரு தம்பி வந்த நேரம் ஒரு மீனும் கடிக்கலை.
అందరికీ போடணும் போடணும் போட்ட
சரிடா தம்பி எடு எடு வீடியோ எடுத்து போட்டு விடு, அண்ணனை ஃபேமஸ் ஆக்கி விடு அப்படின்னாப்புல. நான் சிரிச்சுக்கிட்டு என்னத்த சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஒரு ஹாஃப் அன் அவர் தான். அப்புறம் சாயங்காலம்
புழு வந்து குப்பையில் எடுத்தீங்களா இல்லை நார்மல் தானே? வயக்காட்டுக்குள்ள எடுத்ததா?
குப்பை புழு தான்.
குப்பை புழு தானா?
பார்த்தீங்கன்னா ஆமாங்க, அதில் வந்து கரமுறம் கரமுறம் கரடி சத்தம் சும்மா குண்டக்க மண்டக்க கேட்குது. ஏன்னா இப்போ அண்ணன் பிடிக்கிற கம்மா எந்த கம்மான்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் உள்ள இந்த அந்த திருப்பரங்குன்றம் பக்கத்தில் இருக்கிற கூத்தியார் உண்டு கம்மான்னு சொல்லக்கூடிய அந்த கம்மா தாங்க. பெரிய கம்மா. இது வந்து ரோட்டு ஓரமாக இருக்குது. ரோட்டு ஓரமாக தான் இந்த ரெண்டு மீன் பிடிச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கம்மா இன்னும் உள்ளே போகணும். இந்த கம்மா கீழே பிளாட்டை போட்டு வீடு வீடெல்லாம் நிறையா கட்டி பாவம் தண்ணி கிண்ணிலாம் உள்ளே ஊற்றிடுறாங்க. சரி என்ன பண்ணுறது, தலையெழுத்து கிடட்டும்.
என்ன
பாருங்கள், நம்ம அண்ணனும் மீனை பிடிக்கிறேன்னு போட்டு இழுத்தியே இருக்காப்புல வர மாட்டேங்குது.
நீ வீடியோ எடுக்க வர மாட்டேங்குது.
ஆக்சுவலாக நான் மேலே நின்று வேடிக்கை பார்த்தேன்.
அது என்னன்னு தெரியல.
அப்போ பார்க்கும்போது ஏதாவது ஒரு மீனாவது வந்துடுற கைப்புள்ள அப்படின்னு சொல்லி தான் இழுக்கிறாப்புல அண்ணே. என்னத்தான் சொல்கிறேன்னே தெரில. டேய் தம்பி ஒன்றும் பண்ண முடியாதா, நீ வந்த நேரம் ஒரு மீன் சிக்கிட்டான்டா சிறுவாம்பு குட்டி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ பெரிய மீனுன்னு வருங்க. பொடி கண்டை, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. இதான்டா தம்பி இவ்வளோ நேரம் கழிச்சு அப்படின்னாப்புல. என்னண்ணே அப்போ அதை நான் பார்க்கும்போது பெரிய பெரிய மீனாக பிடிச்சிங்க, இப்போ பார்த்தா சின்ன மீனை பிடிச்சிக்கிருக்கானே அப்படின்னு.
தொங்கு புழு போட்டுருக்கனால அந்த மாதிரி இருக்குமோ?
ஒரு அடுத்த
ஸோ அது இது என்ன மீன்?
விரா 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 இதுதான் விரால். இதுதான் 1000 ரூபா.
இதுக்கு இது 1000 ரூபாயா?
ஒரு கிலோ 1000 ரூபா.
ஆ,
எங்கள் அண்ணன் வந்து வெறா மீனை பிடிச்சி விட்டா போல சட்டார் புடார்னு. இது கிலோ 1000 ரூபாயாம்.
நீங்கள் வீட்டுக்கு மட்டும் தான் பிடிச்சி போவீங்களா இல்லை வித்துருவீங்களாண்ணே?
வீட்டுக்கு தான் தேவைப்பட்டா ஆள் இருக்கு, வாங்கி தர்றது ஆள் விற்கிறாரு.
ஆ,
கையில் வலையை கட்டி தூண்டி பிடிச்சி பெரிய பெரிய மீன் பிடிக்கிறாரு. சொல்லுவாங்க
ஓ, தூண்டி இது வலை கட்டி பிடிப்பாரா?
வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி கொடுக்குறாரு. 10 கிலோ 12 கிலோ பிடிச்சி நாங்கள் பிடிச்சா 2 கிலோ 1.5 கிலோ 3 கிலோ பிடிச்சி வீட்டுக்கு வாங்கிடுவோம்.
ஆ, உங்களுக்கு தேவைக்கு மட்டும் பிடிச்சிக்கிறீங்க.
வீட்டுக்கு குடும்பத்துக்கு கூட பிடிச்சி போவோம். நாங்களும் பிடிச்சி விற்க மாட்டோம்.
அவ்வளோ.
ஆ.
கிராய்க்கு பண்ணுவாங்க. எனக்கு வேணாம், வீட்டில் வேணாம், அவங்க வேலை வாங்குவாங்க.
இதை க்ளீன் பண்ணும்ட்டே வேணாம்ன்றாங்களா?
ஆமாம், நம்ம பழைய போச்சு.
ஆ. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களாண்ணே?
எனக்கு வண்டி நான் டிரைவர், அவர் டிரைவர்.
ரெண்டு பேரும் இருந்தால் அதே அண்ணன் சட்டையை கூட மாற்றாம இருக்காரு.
ம்.
பார்த்துங்க அண்ணன் ரெண்டு பேரும் டிரைவரு, டிரைவரம்மா டிரைவரு அப்படின்ற மாதிரி வண்டியை ஓட்டி ஓட்டி முடிச்சு விட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து தம்பி மீனை பிடி போண்டா அப்படின்னாப்புல. சரிங்கண்ணே பிடிச்சி ஏதாவது ஒரு பெரிய மீன் இழுங்கன்றேன் நானும். அண்ணனும் என்னடா வந்து தொலைய மாட்டேங்கிறா தம்பி, நானும் 4 கிலோ பிடிச்சி இழுத்து போலான்னு பார்க்குறேன் அப்படின்னாப்புல. சிரிச்சுக்கே பேசிக்கிருந்தா என்ன பண்ணுறது.
இது இந்த ஈவினிங் டயத்தில் கரையோரம் வந்துடும்.
நம்ம ஓரத்துக்கு கொஞ்சம் விளாட விளாட வரும்.
ஓ.
விளையாட்டு மீன்.
ஆ. இப்படி மீன் பிடிச்சாலும் பிடிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கு.
நம்ம சும்மா நின்றுக்கிட்டு தடவிக்கிட்ட உட்காந்து நேரம் உட்காந்து நின்று கிளம்ப வந்துருந்தா இப்போ இங்க அடிக்க ஆரம்பிச்சு
ஆ. ஆமாம், கடிக்க ஆரம்பிச்சிருச்சுனால அது வந்து.
ஒரு ஹாஃப் அன் அவர் அதே கிணத்துக்கு போக முடியாது உள்ள.
ஆ.
வேணாம் மாப்பிள்ள, மீனே பிரச்சனை.
இல்லை, இதுக்குள்ள கிணறு இருக்கானே உள்ள?
நிறைய கிணறு இருக்கு.
ஃபுல்லாக தண்ணியாக இருக்கே, எப்படி உங்களுக்கு தெரியுமா?
கோயில் கிணறு நல்லா இருக்கு, சுத்தி நீர் இருக்குல்ல.
ஆ.
தண்ணி வெட்டினா இந்த உள்ள போக முடியல, போக முடியாது.
ம்.
சரி, வந்து மாணவர் ரோடு வந்திருக்கலாம், அங்கே முன்னாடி இருக்கு.
ஆ.
அங்கே ஒரு கிணறு, இது ஒரு கிணறு, அந்த அந்த ஒரு மரம் இருப்பாருங்க, அதுக்கு பின்னாடி ஒரு கிணறு, வரிசை கிணறு இருக்கு.
ம். ஆ. ஆனால் மீன் பிடிக்கிறதுக்கு பொறுமை ரொம்ப அவசியம் உள்ளது இது.
ஒரு மீன் கை தான்
ஆ. கை செவந்துரும்.
ரொம்ப வெயிட் ஆகும்ல.
ஆ.
சுத்தமாக இங்கே நிற்காது, கல்லு மிங்க. அது மாப்பிள்ளை சொல்லிடுறாங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி கல்லு மீன்.
ம். கல் மூங்கி லேசாக இருந்தாலும் பரவாயில்ல, இது வெயிட் அவ்வளோன்னு இருக்கும்.
உடையாது இருந்தா வளைஞ்சு கொடுக்கும், உடையாது. அதுதான் உடஞ்சி டப்புன்னு பெரிய மீன் அடிச்சா உடச்சி போயிடும்.
ஆ.
ஒரு மணி நேரம் தலைவர்.
ம்.
அப்பா ஊக ஆரம்பிச்சிச்சா ஒரு மணி நேரம் அதிகபட்சம்.
கரெக்டாக அந்த டைமிங் தான்.
டைமிங் கடிக்க கஷ்டம். இதுக்கு முன்னாடி எல்லாம் கடிக்காது.
கடிக்காது, உள்ள ஃபுல்லாமே மீன் உள்ளே போயிடும்.
வெயில் இல்லை உங்களுக்கு வராது.
ஆ.
அதுக்கப்புறம் பாசம் இங்கே ஒரு ரேட்டுக்கு 6 ரூபா.
அந்த டயர் டயத்தில் வந்து பிடிச்சிக்கிறீங்க.
மாப்பிள்ளை டெய்லி வந்துடுவாரு, நான் டெய்லி வர முடியாது.
ஓ.
எனக்கே ஒரு நாள் என்ன டைம் கிடைக்கும். அவர் தண்ணி வண்டி விட்டுருவாரு.
ஆ. இப்போ வேற இடத்துல போனால் நல்லா கிடைக்குமாண்ணே?
இந்த பாலத்தில் போடுவோம்.
அங்கே போடுவீங்களா? அங்கே நல்லா கிடைக்குமா?
கொஞ்சம் பெருசா பெருசா வேற வேற அந்த கடை பிடிச்சார்ல, வேற எப்படி டெய்லி 2-3 கிலோ வந்துடும்.
பெருசாக வரும். ஆ. ஆமாம். 2-3 கிலோ பிடிச்சிருங்களா?
வேற மட்டும் பிடிக்கும். ஒதுங்கினாலும் இருந்தா உங்களுக்கு அடிக்குது.
ஆ.
உள்ள போனா பெருசு பிடிக்கான்னு கேட்டீங்களாக்க, தண்ணி ஒதுங்கிடுச்சா பார்த்தீங்களா?
ஆ.
தண்ணி உள்ள கம்மா வரைக்கும் உள்ள வருங்க. ஒரு நாள் கம்மா உள்ள போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
பெரும் மீனும் உள்ளதான் கிடக்கேன், வராது கிட்ட வெளியேறு கிடக்கிற கண்டுபிட்டா கை கிடக்கல, அது இருந்து வெளியேறுவா.
ஆ. இது மட்டும்தான் வரும்.
பெருசுலாம் உள்ள நடுவு அரை கிலோ, 1/4 கிலோ, 3/4 கிலோ அந்த ஒரு ஆந்திர ஜிலேபி
ஆ. ஆ, இது ஃபுல்லாக ஆந்திரா. இதெல்லாம் வாங்கி விடுறதா இல்லை அப்படியே இதாக வரும் தருகிறதே?
பெருங்க.
புரியாத வருது. பிடிச்சா பிடிக்கலாம்.
ம்.
என்ன பண்ண போன கொஞ்சம் பெருசு இருந்தது. இந்த சாயங்காலம் நல்லா இறங்கவே இல்லை.
ஆ சரி, இல்லை அங்கே கூட போய் பிடிங்க. சின்ன சின்ன அப்படி இருக்க ஒரு நாலஞ்சு மீன் பெருசாக பிடிச்சா கூட நல்லா இருக்கும்ல.
நான் பிடிச்ச மேல அவர் பிடிச்சாருல, அந்த மாதிரி பிடிச்ச சரியா பிடிச்சல.
ஆ. ஆமாம்.
ஏமாக உரசிட நல்லா
ம். இல்லை, இந்த பொடி வாண்டுதேன்.
மாட்டிருக்காரு. போமையா வாயா வேண்டாம் வந்து
அதான் ஃபுல்லாக பொடிசா வந்துருந்தா சரிப்பட்டு வரும்.
வேலை கட்டு போங்க.
ஆமாம், அது நமக்கு டைம் வேஸ்ட்டு.
உரச மாட்டாங்க வீட்டுல உரச இருந்தா நீவே உரச கூடாது வாங்கி அவங்க போ மீன் பிடிச்சி உரசி கொடுப்பாங்க.
மீனும் பிடிச்சி போய்.
அடியா அடியா வேற அதான் அதே வரா.
ஆ. அதான் அண்ணனுக்கு அது மாட்டுதே.
சரி அதே
ஆ.
இப்படி பிடிச்சேன்னு ஆசையா இருக்கேன். சும்மா போட்டு கடை நின்று கெண்டையா பிடிச்சிருந்தா நல்லா இருக்குமா?
டேஸ்ட் வர நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வர நல்லா இருக்குங்க. குழம்பு வைக்க எனக்கு குழம்பு வச்சு சொல்லிட்டு முழுசா போடணும் முடிஞ்ச அளவுக்கு.
ம்.
சிறுவை விட பிச்சை முழுசா போட ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்கேன்.
ஆ.
சாப்பிடணும் ராஜிக்கிறீங்க எனக்கா
<laughs>
பெண்களுக்கு நல்லதுண்ணா.
பெண்களுக்கு நல்லது.
மட்டும் கிடைக்கிறேன்.
பழசு மாட்டு.
அது கிடைக்க மாட்டேது. இது அருகில கிடைக்கிறது எனக்கு.
ஆ. ஃபுல்லாமே இதில் கம்மாயில பிடிக்கிறதானா?
ஆமா, கம்மாதான் கடல்ல வராது.
ஆ.
கம்மாதான் பெரிய பெரிய கம்மா 8 ரூபாய் 1 கிலோ 2 கிலோ மீன்லாம் இருக்கு.
2 கிலோ மீன்லாம் இருக்கு.
ஆ நானு ஒரு 6 மாசம் கொஞ்சம் பெண் மீன் வண்டி ஓடிக்கிறேன்.
ஆ.
இப்ப தம்பி ஒருத்தன் முள்ளூர் இருக்கல, முள்ளூர் அது வராதையா.
இல்லை இல்லை இல்லை.
அப்ப ஒன்று இருந்தாப்புல அது 10 கிலோ இருக்கும்.
ஆ. 10 கிலோ.
நல்லா இருக்கு குழம்பு வச்சு சாப்பிட்டேன். வானே வானே நல்லா இருக்கீங்களா?
என்ன ஒன்னோட கிடைக்கலையா?
ரெண்டா ரெண்டு பேரா பிடிச்சேன் மாப்பிள.
ஆ.
நான் சின்ன சின்ன கெண்டதை பிடிக்கும் நம்மளுக்கு. நம்ம இடத்த மூடிவிட்டாங்களா மண்ணை போட்டு?
ஏய்.
நம்ம இடத்த மண்ணை போட்டு மூடிவிட்டாங்கன்றேன்.
ஆ.
ஏன்னா தண்ணி உள்ள வச்சலனே, மீன் உள்ள வச்சு இல்லை கிடையாது வருது. அது இந்த கிடக்கிற மீன் கூட வருது.
ஏய் ஆத்து.
இந்த இந்த அந்த அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் பார்க்கணும். இந்த அந்த பக்கம்.
எங்கிட்டுண்ணா எங்கிட்டு சொல்றீங்க?
இந்த ஏற்கனவே குட்டி.
அந்த போட்டு பார்த்தோம் வரைக்கும் வேற விழுங்க எப்பயும் ஏதோ கொண்டு கொட்டி விட்டாங்க, குப்பையா கொண்டு விட்டு கலக்க ஒரு வரமாட்டுது.
ஆ.
மீன் கூட அங்கே ஓடி போயிருக்கு, வரமாட்டுது. அந்த பாலத்துக்குண்ணா
ஆடுக்கு ஒன்றும் இல்லைப்பா.
இல்லை இந்த அன்னைக்கு பிடிச்சாப்ல மாப்பிள.
இப்போ இந்த ஜிலேபி மட்டும், ஜிலேபி இந்த ரெண்டு மீன் தான் இருக்கானே.
இருக்குண்ணே, டெய்லி இருக்கு.
ஆ ஆ.
அது கட்சி
அண்ணா டேஸ்ட்டுன்றது அந்த விராக்கு அப்புறம் இந்த
அந்த
இப்போ நம்ம கட்டுவலெல்லாம் போட்டு பிடிக்கிறாங்களே, அதெல்லாம் போட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
இல்ல இல்ல சொல்ல மாட்டாங்க. இது குத்தகைக்கு விடல.
குத்தகைக்கு விடலை.
குத்தகைக்கு போட்டா இங்க நம்மளே தூண்டி விட முடியாது.
அப்படியா?
இந்த வருஷமா போன வருஷமா விடல.
ஆ, குத்தகைக்கு விடாதனால நம்ம பிடிச்சிக்கலாம்.
ஆமா, ஆனா தண்ணி கீழே இறங்க இறங்க நல்லா மீன் கடிக்கும்.
தண்ணி உள்ளே இறங்கணும். ம்.
வத்த வத்தாதான் மீன் கடிக்கும்.
பத்த வத்ததான் மீன். இப்போ நம்ம எங்கிட்டலாம் புழு வச்சு போகிறாங்க. ஒரு ஒருத்தவங்க அந்த ஏதோ மாவு ஏதோ இதெல்லாம் வச்சு போடுறாங்களானே.
போடலாம், அதுவும் போடலாம்.
ஆ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதோ வாட்டு கணக்கு கட்டி தொங்க விட்டு.
அது பால் சட்டுன்னு போடுவாங்க கட்லாவுக்கு.
ஆ
இன்னும் கொஞ்சம் டயம் ஆக ஆக மேய்ச்சலுக்கு ஓரக்கால்.
ஆ. அந்த அந்த 5:30 6 மணி, 5, 5:45 6 மணி ஆகணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்க மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு ராசின்னு ஒன்று இருக்குங்கன்னு சொல்லுவாங்கண்ணே.
மைதா மாவு, சத்து மாவு, இந்த சத்து மாவு இருக்குல்ல, அது இப்பதான் வருது வச்சுக்கலாம்.
ஆ. ம்.
சைஸ்.
தண்ணி இந்த வாட்டி கம்மியாக தான் இருக்கா இல்லை நார்மலாக வந்துருச்சானே நிறையா கம்மாய்க்கு?
தண்ணி நல்லா இருந்துச்சு, வத்திருச்சு.
ஆ, பத்திருச்சு.
ஆனா போன காட்டில இந்த தடவை கொஞ்சம் கம்மியா தான் ஏறுச்சு.
ஆ,
சீக்கிரமா வத்தி
இது வைகாத்துல வந்து திறந்து விடலையோ நிறையா?
திறந்து விட்டாங்க.
ஆ,
போதுமான தண்ணி இல்லை ஏறல. இந்த காட்டிலும் போன விட நிறைய இருக்கு.
அதான் தண்ணி நிறையா இருந்துச்சு, இந்த வாட்டி தண்ணி கம்மியாக இருக்கு. நிறையா கம்மாயில் தண்ணியே போகலை.
ம்.
இப்படி இருந்தா நான் பிடிச்சா உள்ள போட்டு போயிருவேன்.
உள்ளே போட்டு போயிருக்கீங்களா? ஆ
மாட்டாதனால
ஆ.
போகும்போது மாப்பிள்ளைக்கு எடுத்து.
இப்போ ஒரு மணி நேரம் பிடிச்சோம்னா ஒரு 1.5 கிலோ இதே மாதிரி வந்துச்சுன்னா 1.5-2 கிலோ பிடிச்சிடலாம்.
பிடிக்கும். என்னால சளி இதுக்கெல்லாம் நல்லது.
சளி இதுக்கு.
இருமல் சளி நல்லா சாரா வச்சு குடிச்சோம்.
ம்.
மீன் குழம்பு சாப்பிட்டாவே மூக்குல இருந்து நீர் இறங்கும்ல.
ஆமாம்,
கூட்டம் இல்லாம நல்லா தண்ணிய சாரா வச்சு நாட்டுக்கோழி கணக்கா வெறும் சாரா.
சாரா வச்சேன். அது இந்த சின்ன சின்ன மீன் தான் இந்த மாதிரி வைப்பாங்க. நானே இவ்வளோ நேரம் போட்டு இப்போதான் கடிக்குது அங்கிட்டு. ஆ, இப்போதான் ஒரு மீன் பிடிச்சாங்க.
இருக்கா?
இந்த தான் இப்போ இந்த வரா மாதிரி தான் ஒரு மீன் பிடிச்சாங்க நினைக்கிறேன். ம். ம்.
தொங்கு புழுவு போடுறோம்ல, புழுவை பிடிச்சிட்டே இருக்கு.
ஆ, இவ்வளோ பிடிச்சி. ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி சைஸை இழுக்கணும், அது ஒன்று இருக்குல்ல. இந்த தூண்டி இதெல்லாம் நீங்களா ரெடி பண்ணிடுவீங்களாண்ணே? நரம்பு ரொம்ப வாங்கி.
ஆமா ஆமா.
வாரு அப்பா,
சைஸ்
இதெல்லாம் எதுக்கு வருதுன்னே தெரியல இந்த மீன். ஃபுல்லாக அந்த அந்த லெவல் தான் இருக்குது. அங்கிட்டும் இதே சைஸ் தானே கிடைக்குது போல.
எனக்கு பெருசு கிடக்கு.
ஆ, ஃபுல்லாக அது கரையில் அதான் சின்ன சின்ன மீன் தான் வந்து அந்த பெரிய மீனை பிடிக்க விடாத அளவுக்கு இது ஒன்று வந்து முன்னாடி தவிட்டு வருதே.
எக்கு தப்பா அந்த பக்கத்துல இருக்கும்போது தூண்டி விழுதுல, அப்ப கடிச்சாதான் அது.
ஆ
மற்றபடி கடிச்சு கிடக்கும்போது சின்ன மண் நிறைய மேயுதுல்ல, அது வந்து கெடுத்து விட்டுரும்.
ஆ.
அது வாய் வைக்கிற முடியல.
ம். அதான்.
இதுரா.
உங்களுக்கு
இல்லை, ஒரு நிமிஷம். மாப்பிள்ள வாடா. புழு போட்ட பின்னாடி சைஸாக கிடைக்கும்.
மீனோட இதே அப்படிதானே சுச்சம்.
ஒரு புழு தானே,
ம்.
கடிச்சா கடிச்சது.
ஆ, அங்கே பார்த்தோம்ல, நீங்கள் தான் பெரிய பெரிய மீனாலாம் பிடிச்சிங்க.
நான் மேட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
தேங்க்ஸ்ண்ணே.
ஆ சரிங்க, இருக்கட்டும்.
அப்புறம் நான் இந்த அன்னையோட போயிட்டு வந்துடுறேன்.